திரைப்படத்தை மறக்கவே முடியாது. ரஜினி அவர்களும் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டார். அது என்ன திரைப்படம்னு பேர் சொன்னாலே உங்களுக்கு தெரியும், பாபா திரைப்படம். அப்போல்லாம் நாங்கள் தியேட்டரில் எஃப்டிஎஃப்எஸ் ஷோ போகிறோம். ஃபஸ்ட்டு ஷோ படம் ரிலீஸ் ஆகுது. படத்துக்கு பயங்கரமான எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்ததுனால ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் அதுக்குள்ளே இருந்துச்சு. அரசியல் எதிர்ப்புகளோட வந்த திரைப்படம் திரைப்படம் தியேட்டரில் ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகுது. அப்போல்லாம் நீங்கள் ஊரில் சின்ன ஊருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீன் ஒன்று அப்படி மேலே ஏறும். அப்படி மேலே ஏறினா அப்படி முகம் தெரியும். பூசணிக்காய் உடைப்பாங்க, பேப்பரை பறக்க விடுவாங்க, அப்படி எல்லாம் நடக்குது. ஆட்டோவில் வந்து ஒரு கால் மட்டும் அப்படி கீழே இறங்கி வச்சோன்னா எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்படியே காலை அப்படியே மெதுவாக மேலே ஏற்றுனா அது கவுண்டமணி அவர்கள். முதன் முதலாக ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படம் வருது, படத்துக்கு இவ்வளவு எதிர்பார்ப்பு இருக்குது. முதல் காட்சியில் ரசிகர்கள் தனக்காக எவ்வளோ இருப்பாங்க. அப்படிப்பட்ட இடத்துல காமெடியனுக்கு, அப்படிப்பட்ட இடத்துல தன்னோட நடிக்கக்கூடிய ஒரு காமெடியனுக்கு இப்படி ஒரு இன்ட்ரோ சீனை கொடுக்குறாருல்ல, அதுதான் ரஜினியுடைய மிகப்பெரிய மனசுன்னு சொல்லலாம். இந்த படத்தில் பல காட்சிகளில் ரஜினி கிட்ட தலைவா தலைவா அப்படின்னு காலில் விழுற மாதிரி காட்சி இருக்கும். எந்த ஹீரோவும் இதை செய்யறதுக்கு இன்னைக்கு கூட ஒத்துக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட தாராள மனசு கொண்ட ஒரு நாயகன் தான் ரஜினி அவர்கள். இந்த பாபா திரைப்படத்தை எல்லாரும் தோல்வி திரைப்படம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திரைப்படத்துக்கு கதை திரைக்கதை எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் ரஜினி அவர்கள் தான். இந்த படம் தோல்வி படம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு சின்ன டேட்டா சொல்கிறாங்க. நூற்றி பதினேழு தியேட்டரில் ஐம்பது நாட்கள் ஓடிச்சு, பதினேழு தியேட்டரில் நூறு நாள் ஓடிச்சு. இதான் ரஜினி. ரஜினியுடைய தோல்வி படமே இந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை கமர்ஷியலில் கொடுக்குது அப்படின்னா அவருடைய வெற்றி படம் என்ன செய்யும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எப்படி இந்த படத்துக்கு ரஜினி அவர்கள் கதை திரைக்கதை எழுதினாரோ அதே போல இன்னொரு படத்துக்கும் தமிழ் சினிமாவில் கதை திரைக்கதை எழுதினார். அது அவர் நடித்த படம் தான். ரெண்டே ரெண்டு படத்துக்கு தான் மொத்தமாகவே தமிழ் சினிமாவில் அவர் கதை திரைக்கதை எழுதியிருக்கார் அவர் நடித்த படங்களில். அப்படி அவர் கதை திரைக்கதை எழுதினா அந்த இன்னொரு படம் என்ன அப்படிங்கிறதான் பதினோராவது தகவல். அதை நம்ம நாளைக்கு இது எப்படி இருக்கு நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.